கும்ப லக்கணத்துக்கு குரு எட்டாம் இடத்துல இருந்தால் இந்த ஜாதகர்கள் இவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, எந்த வழியில் எந்த வகையில் வந்து சம்பாதிக்கிறாங்க, இவங்களுக்கு எந்த வகையில் வருமானம் வருது, எவ்வளோ வருமானம் வருது, இவங்க கையில் எவ்வளோ பணம் இருக்கு, எவ்வளோ இருப்பு இருக்குது அப்படிங்கிற எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில் தெரியாமல் பார்த்துக்கக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. இவங்களுடைய வார்த்தைகளை முழுமையாக வந்து நம்ப முடியாது. அதில் ஏதாவது மறைவான சில விஷயங்கள் வந்து இருக்கலாம். இங்கே இவங்களுக்கு குரு அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவான நல்ல பொருளாதாரத்தில் வசதியாகவே இருப்பாங்க. நிறைய வருமானம் வரக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. ஆனால் எதுவுமே வெளியில் தெரியாமல் வாழக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இவங்க குடும்பத்துக்குள்ளே ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருந்தாலுமே அதில் வெளியில் தெரியாதவாறு குடும்பத்தோட நல்ல ஒரு வலுவான உறவை வந்து கடைசி வரைக்கும் காப்பாற்றக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. இங்கே குரு அஷ்டவர்க்கத்தில் வலுவழந்துட்டா கொடுத்த இடத்துல இருந்து இவங்களுக்கு பணம் திரும்பி வராது. பொதுவாக இவங்களுக்கு வந்து வருமானத்தில் வந்து ஏற்ற இறக்கம் காணப்படும். அதே மாதிரி இவங்களுடைய கையிருப்பும் அதிக மேலையும் கீழையும் போகிறதுக்கு வந்து வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இவங்களுக்கு குடும்பத்துக்குள்ளே வெளியில் தெரியாத பிரச்சனைகள் இருக்கும். சில நேரங்கள் குடும்பத்தை விட்டு தள்ளி வாழ வேண்டிய சூழ்நிலைகள் உண்டாகலாம். நன்றி, வணக்கம்.